தந்தை இறந்து உடல் வீட்டில் வைக்கப்பட்ட சூழ்நிலையில அவங்களுடைய மகள் மனசை தைரியப்படுத்திக்கிட்டு 12th exam எழுதுறதுக்காக ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. அந்த பெண் ரொம்ப சோகத்தோட முகம் வாடி போய், அப்பா இறந்து வீட்டில் இருக்காரு, அவருடைய உடலை கூட நம்மளால பார்க்க முடியலையே, ஆனா எங்க அப்பாவுடைய கனவும் நான் படிச்சு நல்ல பெரிய ஆள் ஆகணுன்றது தான், எக்ஸாமை தவற விட வேணான்னு பப்ளிக் எக்ஸாமை அட்டன் பண்றதுக்காக இவங்க வந்திருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் பரமக்குடி சுந்தரராஜபுரத்தை சார்ந்தவர் ரவிச்சந்திரன். இவர் சமீபத்துல உடல்நல குறைவுனால காலமாயிருக்காரு. இந்த நிலையில அவங்களுடைய மகள் சுரேகா பரமக்குடி அலங்கார மாதா மேல்நிலை பள்ளியில 12th படிச்சுக்கிட்டு இருக்காங்க. 12th public exam போயிட்டு இருக்கக்கூடிய இந்த தருணத்துல அவங்களுடைய அப்பா ரவிச்சந்திரன் உடல்நல குறைவுனால இறந்திருக்காரு. ஒரு பக்கம் எக்ஸாம், இன்னொரு பக்கம் அவங்க அப்பா. ஆனா தன்னுடைய எக்ஸாமை முதல்ல முடிச்சிருவோம், அதுக்கப்புறமா தன்னுடைய தந்தைக்காக செய்ய வேண்டிய இறுதி கடமைகளை பண்ணுவோன்னு ஃபர்ஸ்ட் எக்ஸாம் எழுத வந்திருக்காங்க சுரேகா. மாணவி சுரேகா வணிகவியல் எக்ஸாம் எழுத ஸ்கூலுக்கு வந்திருக்காங்க. அங்க இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் கூட பார்த்து ரொம்பவே வருத்தப்பட்டாங்க. சுரேகா மனசை திடப்படுத்திக்கிட்டு எக்ஸாமை திறன்பட எழுதி முடிச்ச பிறகு தன்னுடைய தந்தைக்கு செய்ய வேண்டிய இறுதி கடமைகளை செய்யறதுக்காக வீட்டுக்கு போயிருக்காங்க. மாணவி சுரேகாவுடைய இந்த செயல் நிறைய பேருடைய மனசை கலங்கடிச்சிருக்கு. சுரேகா, கண்டிப்பா உங்க அப்பா ஆசைப்பட்ட மாதிரி நீங்க ஒரு நாள் கண்டிப்பா பெரிய ஆள் ஆவீங்கன்னு நிறைய பேர் மனசார வாழ்த்துறாங்க. சுரேகாவுடைய இந்த செயல் நிறைய பேருடைய மனசை கலங்கடிச்சிருக்கு.
அந்த ஹைட்ரஜன் மூலியமாக ஓடக்கூடிய வண்டி, அந்த வண்டிகள் நிறைய உருவாகி வந்துருக்கு. இப்போ பெட்ரோலுக்கு பதிலாக தண்ணி ஊற்றி அதிலிருந்து வரக்கூடிய ஹைட்ரஜனை நம்ம இன்ஜினுக்கு விடும்போது அது வந்து எரிபொருள் இல்லாமல் ஓடும், அதை காமிக்க முடியும். ஆனால் சில கிலோமீட்டருக்கு மேலே பிரச்சனை வருது இப்போ. ஆனால் இதை கொஞ்சம் மாற்றி சாயப்பட்டில் வரக்கூடியது வந்து இப்போ வந்து என்ன பண்ணுறாங்கன்னா பெரிய பெரிய கொதிகலங்களில் அது வச்சு நீராவியாக போகுது, அது கீழே செடிமெண்ட் ஆகுது. அப்போ வந்து நிறைய கரியை உபயோகப்படுத்த வேண்டியிருக்கு. அதை மாற்றி கழிவு தண்ணியில் வர்ற எடுத்து H2 கொடுக்கும் பொழுது H2 வந்துட்டு இருக்குது. அப்போ சிலிண்டர் மாற்றுற மாதிரி அது மாதிரி பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் உருவாக்கிட்டு இருக்கோம்.
சுஜித் அப்படிங்கிற ஒரு குழந்தை வந்து போர்வெல் இதில் விழுந்துட்டாங்க. அப்போ அதிகமாக கிரிட்டிசைஸ் ஆனது எனக்கு தெரிஞ்சு ISRO தான். நீங்கள் வந்து அவ்வளோ கோடி செலவு பண்ணீங்க வச்சிங்க அப்படின்னு. ஏன் சார் அவ்வளோ கிட்ட நம்ம சயின்டிஸ்ட் இல்லையா, நம்ம கிட்ட எக்யூப்மெண்ட் இல்லை, ஏன் அந்த மாதிரியான ஒரு சின்ன எக்யூப்மெண்ட் தான் அது இத்தனை அடியில் இருக்கான்னு சொல்ல முடியுது, ஆனால் உங்களோட கொண்டாட முடியாது சார்.
பூமி வந்து வாழ முடியாமல் போகும் அப்படிங்கிறது ஒன்று. அந்த வேகத்தை விட மனிதன் அப்படி மாற்றிடுவானோ அப்படிங்கிறது. சில உயிர்களையாவதும் பாதுகாப்பாக வைக்கணும்னா எங்கே வைப்பீங்க? பக்கத்தில் இருக்கக்கூடிய இடம் நிலவு. ஒருத்தர் ரெண்டு பேர் இல்லை, குறிப்பிட்ட அளவு மனிதர்கள். ஏன்னா நீர் இருக்கும் பட்சத்தில் அங்கே பல நாட்கள் தங்கி வாழ்வதற்கான வாய்ப்பை நம்ம உருவாக்க முடியும்.
டைம் டிராவல் அதிகமாக பேசப்படுறது, பட் அறிவியல் ரீதியாக அதுக்கான கோட்பாடுகளை அறிஞர்கள் சொல்லியிருக்காங்களா? அது டைம் டிராவல் பண்ணி போகிறதுலாம் சாத்தியமாகுது?